Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 syllabus வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்குள்ள வந்து இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான திருக்குறள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கமுடைமை பற்றியும் பொறையுடைமை பற்றியும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேர்டு டாப்பிக்கான ஊக்கமுடைமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே என்னென்ன கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இந்த 20 டாபிக் மட்டும் நம்ம படித்தாலே போதுமானது, வேறு எதுவும் படிக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் இந்த 20 டாபிக் மட்டும் படித்தாலே போதும் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அந்த தேர்டு பாயிண்டான ஊக்க உடைமை பற்றி நம்ம என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடையர் எனப்படுவது ஊக்கம், உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃது இல்லார் உடையது உடையோரே மாற்று, உடையோர் ஏமாற்று. இப்போ இதனுடைய பொருள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். அதாவது ஊக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன உற்சாகம், சந்தோஷத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் எல்லாத்துலேயும் சிறந்தவராகவும் உயர்ந்தவராகவும் காமிக்கப்படுறாங்க. ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையார் என்றாலும் உடையவர் ஆக மாட்டார். அவர்கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னா அவர் ஒரு பொருளுக்கோ ஒரு வீட்டுக்கோ சொந்தக்காரர் ஆக மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட வசதி வாய்ப்பு இருந்தால் அவர் வந்து அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் ஆவார். அப்படியே இல்லாதவங்க இருந்தால் அவங்கள வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க. அவங்க வந்து அடுத்தவங்க சொத்துக்கு சொந்தக்காரங்க ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அடுத்த ஒரு சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம். ஊக்கம் அப்படிங்கிறது மன உற்சாகம். செகண்ட் குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருள் பாருங்க, ஊக்கமே நிலையான செல்வம். ஊக்கம் அப்படிங்கிறது வந்து மன உற்சாகம். மன உற்சாகம் தான் நிலையான செல்வம். மற்றது எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். இப்போ நம்ம மனசுல எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது நம்ம கூட வருவது எதுவும் கிடையாது. அதனால நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லார் கூடயும் சந்தோஷமாகவும் அன்பாகவும் இருந்தாலே போதும். அதுதான் நம்ம கூட எப்பவும் வரும் அப்படின்னு நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றது எல்லாமே நம்ம ஒரு காலத்தில் வந்து இறந்து தான் போவோம். ஸோ அப்போ எதுவுமே நம்ம கூட வராது, நிலைத்தும் நம்ம கூட நிற்காது. ஸோ அப்போ நம்மளுக்கு எது நிலையான செல்வம்? சந்தோஷம், மட்டும்தான் நம்மளுக்கு நிலையான செல்வம். அடுத்தது பாருங்க, சொற்பொருள். சொற்பொருள் அப்படிங்கிறது உடைமை, உடைமை செல்வம், நில்லாது நிலையில்லாது, நீங்கி பிரிந்து, உள்ளம் அப்படிங்கிறது ஊக்கம். அடுத்தது தேர்ட் குறள் பாருங்க. ஆக்கம் ஆக்கம் இழந்தோம் என்று, ஆக்கம் இழந்தோம் என்று ஆழ்வார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார். ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார். பொருள் பாருங்க, உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள். உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர் தாம் செல்வம் இழந்த போதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். அதாவது ஒரு இடத்துல வந்து உறுதியாக நம்ம வந்து இப்போ நம்மக்கிட்ட நிறையா பொருள் இருந்தாலும் சரி, செல்வாக்கு அதிகமாக இருந்தால் அவங்க வந்து இப்போ அந்த செல்வாக்கு இருந்தவங்க கிட்ட வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து தொலைஞ்சது அப்படின்னா அவங்க அதை நினைத்து வருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட மிகுந்த செல்வாக்கு, பணபலம், செல்வாக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க அதை நினச்சி வருந்த மாட்டாங்க, போனதை நினச்சி வருந்த மாட்டாங்க. அதுதான் அதனுடைய பொருள். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஆக்கம் அப்படிங்கிறது செல்வம், ஆக்கம் அப்படின்னா செல்வம். கைத்துடையார், கைத்துடையார் அப்படிங்கிறது கைப்பொருளாக கொண்டவர், கைப்பொருளாக கொண்டவர். கைப்பொருளாக அந்த இடத்துல என்ன கொண்டு இருக்காங்க அப்படின்னா செல்வம். அல்லாவார், அல்லாவார் அப்படிங்கிறது கலங்க மாட்டார். அல்லாவார் அப்படிங்கிறது என்னது? கலங்க மாட்டார். அடுத்த குறள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாருங்க, ஆக்கம் ஆக்கம் அதர்வினாய் செல்லும், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை, ஊக்கம் உடையான் உலை. பொருள் வந்து பாருங்க, தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும், தானே வழி கேட்டு கொண்டு செல்லும். தளராத ஊக்கம். ஊக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா, சுயநலம் இல்லாதவங்க கிட்ட வந்து நம்ம எதை பேசினாலும் அது வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதே புரியாது. அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு வந்த வழியில் அவங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் செய்வாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்கம் செல்வம், அதர் வழி, அசைவு அப்படிங்கிறது சோம்புதல், உலை அப்படிங்கிறது இழத்தல்.
உலை அப்படிங்கிறது இடத்தில். ஐந்தாவது குறள் பாருங்க. வெள்ளத்து அணையா மலர் நீட்டம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. பொருள் பாருங்க. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். ஊக்கம் அப்படிங்கிறது சந்தோஷம். ஊக்கம் அப்படின்னா என்னது? சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீரில் இருக்க பூக்களை போல மனிதர்கள் வந்து அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதே போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்களும் வந்து பழகுவாங்க. ஓகேங்களா? இதுதான் அதனுடைய பொருள். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தனைய நீர்மட்ட உயரத்தின். வெள்ளத்தனைய அப்படின்னா நீர்மட்ட உயரத்தின். மலர் நீட்டம் அப்படிங்கிறது மலர் நீரில் உயர்ந்திருப்பது. தண்ணிக்கு மேலே பூ எந்த அளவுக்கு இருக்கோ, தண்ணி எந்த அளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பூக்களும் வளரும். மாந்தர், மாந்தர் அப்படின்னா மக்கள். மாந்தர் அப்படின்னா மக்கள். அடுத்தது சிக்ஸ்த்து குறள் பாருங்க. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளம் மற்றது தன்னிலும் தள்ளாமை நீர்ந்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளம் மற்றது தன்னிலும் தள்ளாமை நீர்ந்து. பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. அதாவது நமக்கு எப்பவுமே கிடைச்ச ஒரு பொருளை வச்சு சந்தோஷமா வச்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம கிடைக்காத ஒரு பொருளுக்காக நம்ம அதைய நினச்சிட்டே இருக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு இதாவது நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னு மனசை தைரியப்படுத்திட்டு இருக்கிறத சந்தோஷமாக பார்த்து இருந்துக்கணும். அது நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் நம்மளுக்கு இதுவாவது கடவுள் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் சொல்லப்படுது. சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுவது. உள்ளுவது அப்படின்னா எண்ணுவது. உள்ளுவதுன்னா எண்ணுவது. தள்ளினும் அப்படின்னா கை கூடாமல் போனாலும். கை கூடாமல் போனாலும் நம்ம நினச்சது ஒன்று வந்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கணும். நீர்த்து தன்மையுடையது. நீர்த்து தன்மையுடையது. தள்ளாமை தவறாமை. தள்ளாமை அப்படின்னா தவறாமை அப்படின்னு அர்த்தம். அடுத்து செவன்த் குறள் பாருங்க. செவன்த் குறள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிதை. சிதை சிதைவிடத்து ஓல்கார் உரவோர் புதைஅம்பின் பட்டுப்பாடு உன்றும் களிறு. சிதைவிடத்து ஓல்கார் உரவோர் புதைஅம்பின் பட்டுப்பாடு உன்றும் களிறு. பொருள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தன்னுடம்பில் தைத்துள்ள அம்புகளோ வேதனை அடைந்த போதும் களிறு தன் பெருமையை நிலைநிறுத்தும். களிறு அப்படிங்கிறது யானை. களிறு அப்படின்னா யானை. அதாவது தன்னுடைய உடம்புல வந்து என்னதான் காயங்கள் பட்டிருந்தாலும் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வாறே ஊக்கமுள்ளவர், ஊக்கமுள்ளவர் அப்படின்னா வலிமை உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். ஊக்கமுள்ளவர் அழிவினும் தளர மாட்டார்கள். அதாவது ஒரு இடத்துல வந்து தன்னுடைய அம்புகளால் வந்து ஊக்கமுடையோர் வந்து ஒரு யானை தாக்கி இருந்தாலும் அதை பார்த்து யாராக இருந்தாலும் இதே வந்து அந்த இடத்துல புலி வந்தது அப்படின்னா அந்த இடத்துல பதறி போகும். ஒரு யானை கூட பதறி போகுமா. யானைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய உருவம் இருக்குது, கூர்மையான கொம்புகளும் இருக்குது. அந்த கூர்மையான கொம்புகளும் இதுவும் உருவத்துலேயும் பெருசாக இருந்தாலும் புலியை பார்த்தாலும் யானைக்கு திடீர்னு ஒரு பயம் ஏற்படும் அப்படின்னு தான் இது வந்து சொல்லப்படுறாங்க. களிறு பாருங்க யானை. உறவோர் அப்படின்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர். ஊக்கமாகிய அப்படின்னா சந்தோஷத்தில் இருந்தவங்க மன வலிமைக்கு ஆளாகி இருந்தாங்க அப்படின்னா, ஓல்கார் அப்படின்னா தளராமல் தன் பெருமையை நிலைநாட்டுவர். என்ன நடந்தாலும் அந்த இடத்துல வந்து தளராமல் தான் பெருமையை நிலைத்து நிலைநாட்டுவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. எய்த்து ஒன் பாருங்க. உள்ளம் இல்லாதவர், உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து, உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. பொருள் வந்து பாருங்க. அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. அதாவது ஒரு பொருளை வந்து தரவும் மாட்டான், அவன்கிட்ட எதுவும் இருக்காது, ஆனால் பேசுகிறதுல பெருமை மட்டும் இருக்கும். அப்படி இருக்கிறவன் வந்து என்ன சொல்லுவாங்க, அவன் வந்து ஒரு பொருளுக்கு வந்து சொந்தக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து பெருமைப்பட்டு சொல்கிறதும் ஒன்றும் வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் பாருங்க. வல்லியம், வல்லியம் அப்படின்னா வள்ளல் தன்மை, செருக்கு அப்படின்னா பெருமித உணர்வு, எய்தார் அப்படின்னா அடைய மாட்டார், எய்தார்னா அடைய மாட்டார். ஒன்பதாவது குறள் பாருங்க. பரியது கூடங்கோட்டது, பரியது கூர்ங்கோட்டது, கூர்ங்கோட்டது ஆயினும், பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலித்தாக்குறின்.
பொருள் வந்து பாருங்க, யானை பெரிய உடும்பை கூர்மையான கொம்புகளையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். இப்போ இந்த இது சொன்ன பார்த்தீங்களா, சேம் இதே தான். சொற்பொருளும் சரி பொருளும் சரி ரெண்டுக்கும் ஒரே மீனிங்கு தான். இதில் வந்து பாருங்க, வெறுவும் அப்படின்னா அஞ்சும், வெறுவும் அப்படின்னா அஞ்சும், கூர்ங்கொட்டது அப்படின்னா கூர்மையான கொம்புகளை உடையது, பரியது அப்படின்னா பெரிய உருவம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 9 குறள்கள் இருக்குது. 9 குறளினுடைய பொருள் மற்றும் சொற்பொருள் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா topic by topic, line by line questions வந்து பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.